இன்றைய வசனம் நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். பிரியமானவர்களே, எனக்கு வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாறுதல் வரும் என்று காத்து கொண்டிருக்கிறீர்களா? ஏதோ ஒரு நன்மைக்காக நீங்கள் நெடுங்காலமாய் காத்து கொண்டிருக்கிறீர்களா? படித்த படிப்புக்கு ஏற்ற நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்கலாம், அல்லது ஒரு சொந்த வீட்டிற்காக நெடுங்காலமாய் காத்து கொண்டிருக்கலாம். பிள்ளைகள் திருமணத்திற்காக காத்திருந்து சோர்ந்து போயிருக்கலாம். எந்த நன்மைக்காக நீங்கள் நெடுங்காலமாய் காத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை வருகிற நாட்களில் நம்முடைய தேவன் செய்து முடிக்கப் போகிறார். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் நிறைவேறுவதை காணப்போகிறீர்கள். நிச்சயமாகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களை வஞ்சித்தவர்கள், உங்களுக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் யாராக இருந்தாலும் சரி, தேவன் அவர்களை நியாயம் விசாரிப்பார். நீங்கள் கலங்க வேண்டாம். அன்று வகுப்பறையில் ஒரே கலகலப்பு. உள்ளே நுழைந்த ஆசிரியர் ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு மரக்கன்று கொடுத்தார். அதை வீட்டில் நட்டு தினமும் அதை பராமரிக்குமாறு கூறினார். கண்ணனுக்கும் ஒரு மாங்கன்று கொடுக்கப்பட்டது. அவன் வீட்டிற்கு வந்து மகிழ்ச்சியோடு தன் பெற்றோரிடம் காண்பித்து அதை வீட்டிற்கு பின்னால் உள்ள தோட்டத்தில் கவனமாக நட்டான். சுற்றி வேலி அடைத்தான். வாரம் ஒரு முறை உரம் போட்டான். தினமும் தவறாமல் தண்ணீர் ஊற்றினான். காலை எழுந்தவுடன் அம்மரக்கன்று இலை விட்டுள்ளதா என தினமும் ஆராய்ச்சி செய்வான். மாதங்கள் உருண்டோடின. அவன் அடுத்த வகுப்பிற்கு சென்றான். மறுநாள் செடியை பார்த்த கண்ணனுக்கு கடும் விரக்தி ஏற்பட்டது. நான் எவ்வளவு கவனமாக வளர்த்தேன், அதை நட்டு எவ்வளவு மாதமாகிவிட்டது. நானும் பெரிய வகுப்பிற்கு சென்று விட்டேன். ஆனால் இந்த மாமரம் காய்க்கவே இல்லையே. இனி நான் இதற்கு தண்ணீர் ஊற்றப் போவதில்லை, உரமும் போடப் போவதில்லை என்று புலம்பினான். அவனது அம்மா அவன் அருகில் அமர்ந்து பொறுமையாக எடுத்து கூறினார்கள். மாமரம் காய் காய்க்க 10லிருந்து 12 வருடம் ஆகும் மகனே. அதுவரை நாம் பொறுத்திருக்கத்தான் வேண்டும். ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலம் உண்டு என கூறினார்கள். அவனுக்கு ஏதோ புரிந்தது போலிருந்தது. நாமும் அநேக நேரங்களில் இந்த சிறுவனைப் போல எந்த ஒரு காரியத்திற்கும் பொறுத்திருக்க முடியாமல் அவசரப்படுகிறோம்.
நான் ஒழுங்காக வேதம் வாசிக்கிறேன், ஆலயம் செல்கிறேன், கர்த்தருக்கு பிரியமான வாழ்வு வாழ்கிறேன், ஆனால் இன்னும் என் ஜெபத்திற்கு பதில் வரவில்லையே என அநேக நேரங்களில் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோம். இனி நான் ஜெபிக்கப் போவதே இல்லை என்று கூட விரக்தியில் சொல்லலாம். ஆனால் வேதம் என்ன சொல்கிறது என்று பாருங்கள். நீதிமானுக்காக வெளிச்சமும் மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. ஆம், தேவன் உங்களுக்குரிய நன்மைகளை முன்குறித்து விட்டார். அவற்றை நமக்கென்று விதைத்து விட்டார். அதை எவரும் தடை செய்ய முடியாது. ஆனால் அந்த மகிழ்ச்சி என்னும் விதை நமக்கு பலன் தரும் வரை நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். நீங்கள் நெடுங்காலமாய் காத்திருக்கிறீர்கள் என்பதை தேவன் அறிவார். அதை அவர் ஏற்ற வேளையில் கொடுக்கும்போது நிச்சயமாகவே அது ஜீவ விருட்சத்தைப் போல நல்ல பலனை கொடுப்பதாக இருக்கும். அப்படி காத்திருக்கும் காலம் நமக்கு விலையேற பெற்ற காலமாகும். அதில் நாம் தேவன் மேல் வைத்துள்ள அன்பின் ஆழத்தை அவர் கண்டுகொள்ள ஏதுவாயிருக்கும். பிரியமானவர்களே, எவ்வளவு காலம் காத்திருப்பது என சோர்ந்து போகாதீர்கள். உங்களது ஜெபத்திற்கும் கண்ணீருக்கும் ஏற்ற காலம் வரும்போது அத்தனை பலனையும் காண்பீர்கள். தேவ சமூகத்தில் விட்ட ஒரு சொட்டு கண்ணீரும் வீணாக போகாது. அவை சர்வவல்ல தேவனுடைய கணக்கில் இருக்கிறது. ஆகவே இதுவரை நீதியாய் வாழ்ந்து என்ன பயன், ஜெபித்து கடவுளுக்கு பிரியமாய் வாழ்ந்து என்ன பயன் என்று இருதயத்திலும் நினைக்காதீர்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஜெபம். தகப்பனே, அநேக நாட்களாக காத்திருந்து கர்த்தரிடமிருந்து இன்னும் பதில் வரவில்லையே என்று சோர்வோடு இருக்கும் ஒவ்வொருவரின் ஜெபத்திற்கும் பதில் தாருமையா. நிச்சயமாகவே ஒரு நாள் எங்கள் தேவன் எங்களுக்கு ஏற்ற பதிலை கொடுக்கப் போகிற தயவிற்காக நன்றி. எங்கள் நம்பிக்கையே நீர்தானையா. அந்த நம்பிக்கையை நாங்கள் இழந்து போகாதபடி சீக்கிரமாய் நல்ல பதிலை கொடுத்து எங்களை ஆதரிக்கும்படியாக உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.